அவன் கேட்பதெல்லாம் வாங்கி கொடுப்பாளாம். இந்த நான்கு பெண் பிள்ளைகளுக்கு செய்வதை பார்க்கிலும் இந்த ஆண்மகனுக்கு அதிகமாய் செய்வதுண்டு. இந்த ஆண்மகன் தான் என்னுடைய எனக்கு கொல்லி போடுவான், இவனால் என் குடும்பம் கட்டப்படும், கடைசி வரைக்கும் என்னை பார்ப்பான் என்று சொல்லி தாயார் மனக்கோட்டையை கட்டினார். என் சத்தத்தை கேட்கிறவரே, இயேசுவை தவிர ஒரு மனிதனை நல்ல பாதையில நடத்த பூமியில ஒருவரும் இல்லை. இந்த இயேசு இருக்கிறார் என்பதற்கு நாங்கள் சாட்சி ஐயா. அந்த தாயார் என்னிடத்துல சொன்னார்கள், ஐயா நான்கு பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள், ஒரே ஒரு ஆண்மகன். அந்த ஆண்மகனை குறித்து ஏராளமாய் நான் மனக்கோட்டையை கட்டினேன். அவன் சேராதவர்களோடு கூட சேர்ந்து போகாத இடத்திற்கு போய் பலவிதமான போதை பழக்கத்திற்கு அடிமையாகி தன் வாழ்க்கையை இன்றைக்கு கேள்விக்குறியாக்கி கொண்டான் ஐயா. கஞ்சா போதை பழக்கத்திற்கு அடிமையாகி இன்றைக்கு தாம்பரத்தில் உள்ளதான கஞ்சா போதை மறுவாழ்வு மையத்தில் ஒரு முறை அல்ல, ரெண்டு முறை அல்ல, நான்கு முறை நான் சேர்த்திருக்கிறேன். கஞ்சா போதை மறுவாழ்வு மையம் என்னை கைவிட்டது. அந்த தாயார் கதறி அழுகிறார்கள். அவன் கஞ்சா அடித்து உள்ளே வரப்படும் போது யாரை குத்துவான் என்று தெரியாது, யாரை கொலை செய்வான் என்பது தெரியாது. ஐயா, நாங்கள் தூங்கி பல ராத்திரி ஆயிருக்கிறது, எப்போது என்ன சம்பவிக்கும் என்ற மரண பயத்தோடு இருக்கிறேன். இந்த கஞ்சா போதை பழக்கம் என் குடும்பத்தை ஆட்டி படைக்கிறது. தாம்பரத்தில் நான்கு முறை சேர்த்திருக்கிறேன் ஐயா. ஒரு ஒரு முறை அவனை உள்ளே அனுப்பப்படும் போது ரெண்டு மாதம் மூன்று மாதம் கழித்து வருவான், அவன் சரியாய் வருவான் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு இருப்பேன் ஐயா. ரெண்டு நாள் மூணு நாள் சரியா இருப்பான், திரும்பவும் அதே பழக்கத்தை தான் எடுத்துக் கொள்ளுகிறான். நீங்கள் பிரசங்கிக்கிற இயேசு, நீங்கள் ஆராதிக்கிற இயேசு, நீங்கள் சொல்லுகிற இயேசு என் பிள்ளையை சரி செய்வாரா? ஒரு மனிதனை, கெட்டு போன ஒரு மனிதனை நல்லபடி மாற்றுகிற ஒரு தெய்வம் இருப்பாரானால் அந்த தெய்வத்தை குறித்து தான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறோம். எந்த மருத்துவமனையால் ஒரு மனிதனை சரி செய்ய முடியாது, எந்த மருத்துவத்தால் ஒரு மனிதனை சரி செய்ய முடியாது, எந்த சமுதாயத்தால் ஒரு மனிதனை சரி செய்ய முடியாது ஐயா. மத்திய சிறைச்சாலையால் ஒரு மனிதனை சரி செய்ய முடியாது, போலீஸ் இலாக்கா ஒரு மனிதனை சரிப்படுத்த முடியாது. என் இயேசு சரிப்படுத்த முடியும். இந்த இயேசு சரிப்படுத்த முடியும் ஐயா. அந்த இயேசு இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறார். உங்களுடைய.